தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கிராம பகுதி ஊராட்சிகளுக்கான சொத்து வரி, வீட்டு வரி, தண்ணீர் வரி, தொழில் வரி, இந்த டேக்ஸ் எல்லாத்தையுமே ஆன்லைனில் எப்படி பே பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் டேக்ஸ் பே பண்ணுறதுக்கு உங்கள் மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் ரூரல் டேக்ஸ் தமிழ்நாடுன்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச்சுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிராம பகுதிகளுக்கு மட்டும் தனி வெப்சைட்டு, டவுன் பகுதிகளில் வீட்டு வரி, சொத்து வரியெல்லாம் பே பண்ணுறதுக்கு தனியாக வெப்சைட் இருக்குது. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் கிராம பகுதிகளுக்கு மட்டும் ஆன்லைனில் டேக்ஸ் எப்படி பே பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட்டை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வெப்சைட்குள்ளே வந்துக்கலாம். வெப்சைட்டில் ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. இந்த ஹோம் பேஜில் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா நாலு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. சொத்து வரி கணக்கீடு, உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்க, விரைவாக வரி செலுத்த, வரி செலுத்திய விவரங்களை பார்க்க, ரிசிப்ட்டு இந்த நாலாவது ஆப்ஷனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். முதல்ல ரெண்டாவது ஆப்ஷன் உள்ள உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்க, உங்களுடைய சொத்து வரி எவ்வளோன்றதை இந்த ஆப்ஷன் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வரி வகையில் உங்களுக்கு எந்த வரி செலுத்தணுமோ அந்த வரியோடைய ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு, வீட்டு வரி செலுத்துகிற மாதிரி இருந்தீங்கன்னா சொத்து வரின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மாவட்டத்துடைய பெயரையும் உங்களுடைய வட்டாரம் பிளாக்கோடைய பெயரையும் தேர்வு பண்ணிவிட்டு, பிளாக்ல நீங்கள் தேர்வு பண்ணும்போது தாலுகா ஆஃபீஸை செலக்ட் பண்ணக்கூடாது, வட்டார வளர்ச்சி அலுவலகம் பிடிஓ ஆஃபீஸை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது உங்களுடைய கிராமத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கான சொத்து வரியை தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்த மூணு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனில் நீங்கள் தகவல்களை சரியாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அலைபேசி எண் அல்லது வரி விதிப்பு எண் அல்லது கதவு எண், உங்களுடைய வீட்டு கதவு எண் ஏதாவது ஒன்று நீங்கள் சரியாக கொடுத்துட்டு சர்ச்சுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய தகவல்கள் எல்லாமே கீழே ஷோ ஆகும். அதை வியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எவ்வளோன்ற எல்லா தகவல்களையும் இந்த பேஜில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பெயர், உங்களுடைய வீட்டுடைய கட்டிடத்தின் தன்மை, சொத்து வரி செலுத்தக்கூடிய டிமாண்ட் தகவல்கள் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த பேஜில் தெ தெரிஞ்சுக்கலாம். இதில் ஏதாவது தவறுதல் இருந்தால் உங்களுடைய பஞ்சாயத்து செயலாளர், ஒவ்வொரு கிராமத்துலேயும் பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸில் உள்ள பஞ்சாயத்து செயலாளரை நீங்கள் அணுகுனீங்கன்னா அவர் வீட்டு வரி விதிப்பு எண்ணை குறித்து கொடுத்துருவாரு. அந்த வீட்டு வரி எண் மூலமாக விரைவாக வரி செலுத்துன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பே டேக்ஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயரை பதிவு செஞ்சு இந்த பேஜில் அலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, யார் பேரில் செலுத்த போகிறீங்களோ அவங்களுடைய விவரங்களை எல்லாத்தையுமே பதிவு பண்ணிவிட்டு வீடு எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கோ அந்த மாவட்டத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. அடுத்து பிளாக்ல உங்கள் கிராமத்துக்கான வட்டார வளர்ச்சி அலுவலகம் பிடிஓ ஆஃபீஸை செலக்ட் பண்ணணும். பிடிஓ ஆஃபீஸ் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஊராட்சியின் பெயரில் உங்களுடைய கிராமத்தை தேர்வு பண்ணிவிட்டு வரி வகைன்ற ஆப்ஷனில் வீட்டு வரிக்கு சொத்து வரின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்கான வரி விதிப்பு எண்ணை பதிவு பண்ணிவிட்டு கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வரி விதிப்பு எண் தெரியலனா உங்களுடைய பஞ்சாயத்து செயலர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் குறித்து கொடுத்துருவாரு.
எல்லா தகவல்களும் சரியாக கொடுத்ததுக்கப்புறம் சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வீட்டு வரி செலுத்திருந்தீங்கன்னா நோ டிமாண்ட் டீட்டெயில்ஸ்னு கீழே ஷோ ஆகும். ஒருவேளை கட்டாத பட்சத்தில் உங்களுடைய சொத்து விவரங்கள் எல்லாத்தையுமே ஷோ ஆகும். அந்த விவரங்களை எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதில் எவ்வளோ தொகை பே பண்ணுன்றதையும் நீங்கள் அந்த பேஜிலே தெரிஞ்சுக்கலாம். சொத்து வரியை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை செலுத்தினா மட்டும் போதும். உங்களுடைய வீட்டுடைய தன்மையை பொறுத்து சொத்து வரி மாறுபடும். குடிசை வீடு, ஓட்டு வீடு, மெத்தை வீடு எல்லாத்துக்கும் வரி விதிப்பு மாறுபடும், ஒரே தொகை இருக்காது. உங்களுடைய விவரங்களை எல்லாத்தையுமே சரி பார்த்துட்டு கட்டண முறையில் ஆன்லைன்றதை கிளிக் பண்ணிவிட்டு பே நவுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன்லேயே நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் பாரத் கியூஆர்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுறதன் மூலம் நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். செகண்டு யூபிஐ ஆப்ஷன் மூலயமா கூட பே பண்ணிக்கலாம். Net banking, debit card, credit card மூலயமா கூட நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலமாக நீங்கள் பணம் கட்டியதுக்கப்புறம் நீங்கள் பேஜை ரெஃப்ரெஷ் பண்ண வேணாம். அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் ஆகி உங்களுடைய ரெசிப்டை பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். இந்த ரெசிப்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பஞ்சாயத்து செக்ரட்டரி, ஊராட்சி மன்ற தலைவர் யாருக்கிட்டையுமே நீங்கள் கையெழுத்து வாங்க தேவையில்லை. உங்களுடைய வீட்டு வரி ரசீதை மறுபடியும் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த ஹோம் பேஜில் வரி செலுத்திய விவரங்களை பார்க்கின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறதன் மூலமாக உங்களுடைய ரெசிப்டை எப்போ வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வரி வகையில் சொத்து வரின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மாவட்டத்தையும் ஒன்றியத்தையும் தேர்வு பண்ணிவிட்டு உங்களுடைய கிராமத்தையும் தேர்வு பண்ணிக்கோங்க. வரி விதிப்பு எண் அல்லது ரெசிப்ட் நம்பரை ஏதாவது ஒன்றை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு ஷோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பணம் கட்டிய ரெசிப்ட்டுக்கான தகவல்கள் எல்லாமே இங்கிலீஷ் தமிழில் அக்னாலஜ்மெண்ட் ஷோ ஆகும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு ஃபார்மேட்லேயும் உங்களுடைய ரெசிப்ட்டு ஷோ ஆகும். உங்களுக்கு தமிழ் வேணும்னா தமிழுக்கு கீழே உள்ள டவுன்லோட் ரெசிப்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெசிப்ட் தமிழில் டவுன்லோட் ஆகிடும். இந்த ரெசிப்டை நீங்கள் மறுபடியும் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் தண்ணீர் வரி, தொழில் வரி எல்லாத்தையுமே நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way to தமிழன் இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். உங்களுக்கு வேறு ஏதேனும் டிபார்ட்மெண்ட் சம்பந்தமாக தகவல் தேவைப்பட்டால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோவை மேக் பண்ணி போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.